பெட் வெட்டிங் அப்படிங்கிறது படுக்கையில் சிறுநீர் கழிப்பது. இப்போ இது வந்து சின்ன குழந்தைங்க அப்படிங்கும்போது அது பெருசாக நமக்கு தெரியாது. நார்மலாக குழந்தைங்க, நிறைய குழந்தைங்க ஒரு வயசு ஆகிறதுக்குள்ளேயே அந்த படுக்கையில் சிறுநீர் கழிப்பது, தானாக சிறுநீர் கழிப்பதுங்கிறத நிறுத்திடுவாங்க. இப்போ நம்மளா வந்து அந்த diaper போட்டு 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 பழக்கும்போது குழந்தைங்களுக்கு அந்த பழக்கம் வரதில்லை, அவங்களுக்கு தெரியறதில்லை. ஏன்னா diaper இருக்கிறதுனால அப்படியே போயிடுவாங்க. பட் பொதுவாக நம்ம கொஞ்சம் விட்டு பார்த்தோன்னா, நான் பார்த்துருக்கேன், என்னோட பேர குழந்தைங்க கிட்ட கூட பார்த்துருக்கேன், ஒரு வயசு 1.25 வயசு ஆகும்போதே diaper இருந்தாலே போக மாட்டாங்க, கழட்டிட்டு தான் போகணும் அப்படின்னு நம்ம பழக்கப்படுத்திட்டோன்னா, இந்தந்த டைமுக்கு நம்ம விடணும் அப்படின்னு பழக்கப்படுத்திட்டோன்னா அதுவே ஒரு பழக்கம் அவங்களுக்கே தோணும். diaper இருக்குது, துணி இருக்குன்னா நம்ம போகக்கூடாதுன்னு. இதுதான் நார்மல். அட்லீஸ்ட் ஒரு 1.5 வயசுக்குள்ளேயாவது அந்த குழந்தைக்கு வந்து ஒன்றுக்கு போகணும் அப்படின்னா நிச்சயமாக சிறுநீர் கழிக்கணுங்கிறத நமக்கு தெரியப்படுத்தும், அல்லது டயப்பரை வந்து தானாக இழுத்து எடுக்கும். அந்த மாதிரி அதுதான் நார்மல். பட் சில குழந்தைங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, அது அப்படியே வந்து அந்த பழக்கம் விட முடியாமல் தொடர்ந்து கொண்டே இருக்கும். 10 வயசு 12 வயசுன்னு ஆகும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த தாய்க்கு வந்து அது மிகப்பெரிய ஒரு தலைவலி. ஏன்னா அந்த குழந்தை வந்து ஒரு 10 வயசு குழந்தை பெட்டில் வந்து சிறுநீர் கழிச்சா அப்போ என்ன பண்ணுறது? அதை எல்லாம் பெட்ஷீட்டெல்லாம் துவச்சி தான் ஆகணும், பெட்டை ஒன்றும் பண்ண முடியாது, அதை ஃபேனை போட்டு காய வைக்கணும். இப்படி அது அடிக்கடி, அல்லது சில பேருக்கு டெய்லியே இந்த பிரச்சனை இருக்குது.